பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏலே, சொல் பேச்சே கேட்க மாட்டியா நீ?
என்ன மறிக்குழுந்து, யாருக்கு வசவு விழுது?
வேற யாரு, சின்னவன் குமாருக்கு தான்.
குமாரு ரொம்ப நல்ல பிள்ளையாச்சே.
நீ தான் சொல்லிக்கணும். தினம் தினம் இவனோட போராடுறது நான் தானே.
என்னமோ உங்க வீட்ல இது தினம் தினம் நடக்கிறது தானே.
அதுவும் சரிதான். ஆமா, நீ என்ன விஷயமா வந்த?
வியாபார விஷயமா வந்தேன்.
வியாபார விஷயமாவா?
ஆமா மறிக்கொழுந்து, மண்புழு உரம் கேட்டிருந்தோம்ல.
ஓ, அதுவா? நாளைக்கு தானே தரேன்னு சொன்னேன்.
இந்த பக்கமா போனேன், அப்படியே இன்னைக்கு உனக்கு ஞாபகப்படுத்தலாம்னு வந்தேன்.
நாளைக்கு வண்டி பூட்டி கழனிக்கே கொண்டு வந்து கொடுத்துட்றோம்.
ஆகட்டும் மறிக்கொழுந்து, ஆனா நான் வந்ததுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு.
என்ன அது?
நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் கிடைக்கிற விவசாய தகவல்களை அப்பப்ப பகிர்ந்துக்கிறது வழக்கம் தானே.
அட, அப்ப ரொம்ப சந்தோஷம். நீ எனக்கு இப்ப விவரம் சொல்ல வந்திருக்க, அப்படித்தானே? என்ன விவரம்?
மாடித்தோட்டம் அமைப்பதற்கான ஆலோசனைகளை சொல்றாங்க சென்னை வேளாண் வணிகம் மற்றும் விற்பனைத்துறை வேளாண் அலுவலர் எஸ். வேழவேந்தன் அவங்க.
நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கேன். நாங்கள் விளையாடினதே வந்து வீட்டு தோட்டங்களில் தான். விவசாயம் படிச்சிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து தோட்டக்கலைத்துறையில் முதுகலை படிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு 7-8 வருஷமாக அதில் வந்து சிறிய சிறிய ஆராய்ச்சிகள் செஞ்சிட்ருக்கேன். இதில் பயிர்களை யார் வேணால் வளர்க்கலாங்க. There is no limit. பயிர்களை வந்து உங்களுக்கு வீட்டுக்கு பின்புறம் முன்புறம் தோட்டங்கள் இருந்தால் பேக்யார்ட் கார்டன் சொல்லுவாங்க. வீட்டுக்கு பின்புறமும் வளர்க்கலாம், முன்புறம் வளர்க்கலாம். எங்கே இடவசதி இருந்தாலும் அங்கே வளர்க்கலாம். ஆனால் சூரிய வெளிச்சம் ஒரு 6 மணி நேரமாவது கிடைக்கிற மாதிரி இடமா இருந்தால் ரொம்ப சரியாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து இடம் இல்லைன்னா மாடியில் வளர்க்கலாம். அங்கே எவ்வளோ இடம் இருந்தாலும் வளர்க்கலாம். ஒரு 100 சதுர அடி இருந்தால் ஒரு சின்ன தோட்டம் அமைக்கிறதுக்கு சரியான ஒரு இடமா இருக்கலாம். 100லேருந்து 500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் மாடி தோட்டம் அமைக்கலாம். மாடியிலேயும் எனக்கு இடம் இல்லை, ஏன்னா ஷேர் பண்ணிக்க முடியாது, ரொம்ப காமனான ஸ்பேஸ் பயன்படுத்திக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் உங்களோட பால்கனியில் வளர்க்கலாம். பால்கனியில் வந்து ஸ்பேஸ் இருக்குது, அங்கே சூரிய வெளிச்சம் கிடைக்கணும், அங்கேயும் பண்ணலாம். இல்லை எனக்கு அங்கேயும் ஸ்பேஸ் இல்லை, பண்ண முடியாதுன்னா அட்லீஸ்ட் வீட்டுக்குள்ளே இன்டோர் பிளான்ட்ஸ், நிழலில் வளர்க்கக்கூடிய தாவரங்கள் இருக்குது, அதை நீங்கள் வீட்டுக்குள்ளே வளர்க்கலாம். சென்னை மாதிரியான பகுதிகளில் மண் அதிகமாக கிடைக்காது. இந்த மாதிரி பகுதிகளில் வந்து மண் எங்கே அதிகமாக்குறீங்களோ அங்கே தான் வந்து வெயிட் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வளர்ப்பு ஊடகம் மண் இல்லாமல் இருந்ததுன்னா அது வெயிட் அதிகமாக ஏறாது. அது என்ன மாதிரியான ஊடகம் அதுக்கு பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா தென்னை நார் கழிவு சொல்லுவாங்க, கொக்கோபிட். அதுவும் அது கூட அதே அளவிலான மண்புழு உரம், ரெண்டுத்தையும் 1:1 ரேஷியோ, அதாவது ஈக்குவல் குவான்டம் கலந்துட்டு அதை நீங்கள் வளர்ப்பு ஊடகமாக பயன்படுத்துனீங்கன்னா அதிகமான வெயிட் ஏறாது. நீங்கள் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் வளர்க்குறதுலலாம் அவ்வளோ லோடு ஏறாது. ஏன்னா நீங்கள் ஒரு 5 கிலோ பிளாக் சொல்லுவாங்க கொக்கோபீட்டில், ஒரு பிளாக் வந்து 5 கிலோ வெயிட் இருக்கும். அது மாதிரி ஒரு 5 பிளாக் இருந்தாலே நீங்கள் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் வளர்க்குறதுக்கான அளவுக்கு வால்யூம் கிடைக்கும். ரெண்டுமே வெயிட் அதிகமாக இருக்காது. 5 கிலோ வெயிட் இருக்கும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது லூசன் ஆகும். அந்த ஒரு பிளாக் மாதிரி ஒரு கல் மாதிரி இருக்கும். அது வந்து பிரேக் ஆகி லூசன் ஆகிட்டு ஒரு 85 லிட்டர் வால்யூம்க்கு அது எக்ஸ்பேண்ட் ஆகும். 5 கிலோ இருக்கிறது அது நீங்கள் அப்ராக்சிமேட்டாக 25 தொட்டி வரைக்கும் போட முடியும். தொட்டியோட சைஸ் பொறுத்தது. சின்ன தொட்டியாக இருந்தால் 25 தொட்டி, ரொம்ப பெரிய தொட்டி ஒரு 10 லிட்டருக்கு மேலே இருக்குன்னா நீங்கள் 10 தொட்டியில் ஃபில் பண்ண முடியும். செடிகள் தான் வந்து மாடி பகுதியில் வளர்க்க உகந்தது. நீங்கள் இருந்தாலும் கொடிகளையும் வளர்க்க முடியும். எந்த பயிர்களை வேணாலும் நீங்கள் மாடியில் வளர்க்க முடியும், அதில் வந்து நோ டவுட். ஆனால் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ப்ரிகாஷனரி மெஷர்ஸ், நீங்கள் கொஞ்சம் தேவையான அந்த செடிகளுக்கு தேவையான சில விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கும். எடுத்துக்காட்டாக நீங்கள் கொடி வகைகள் வளர்க்குறீங்கன்னா அதில் வந்து 2 வகையான கொடி வகைகள் இருக்குது. ஒன்று வந்து பற்றி படறது, அதாவது க்ரீப்பர்ஸ் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து கிளைம்பர்ஸ், அதாவது தொற்றி படறது, மேலே ஏறும். அதனால எந்த வகையான கொடி வகைகள் வளர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான வசதிகள் பண்ணித்தரணும். நீங்கள் பந்தல் அமைச்சு தர வேண்டியிருக்கும். இல்லாட்டி வந்து கிளிப்ஸ் சொல்லுவாங்க. கிளிப்ஸ் வந்து ட்ரெலிஸ் வச்சுட்டு அதுக்குள்ளே கிளிப்பை வச்சு நீங்கள் மேலே அந்த கொடிகளை ஏற்றி வர வேண்டியிருக்கும். பரங்கி, பூசணி, தர்பூசணி மாதிரியான பயிர்கள் வளர்க்கும் போது என்ன பண்ணால் அது வந்து கீழே படரும். படர்ற இடத்துல வந்து மாடி மேலேயே வச்சிங்கன்னா அதோட வெப்பநிலை தாங்காமல் இலைகள்லாம் கருகிறதுக்கும் பூக்கள்லாம் வந்து கொட்டுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்துடும். அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னா அந்த வெப்பநிலை வந்து அந்த பயிர்களை பாதிக்காதவாறு கீழே வந்து பலகையோ இல்லை சின்ன தென்னை மட்டை மாதிரியான எனி ஆர்கானிக் மெட்டீரியல், அது வந்து ரொம்ப வெப்பநிலையை கடத்தி செடிகளை டேமேஜ் பண்ணாத மாதிரியான மெட்டீரியல்ஸ் வச்சு அதுக்கு மேலே படர வச்சிங்கன்னா அந்த பயிர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நல்ல விளைச்சல் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா செடி வந்து இங்கே வரது வந்து சாத்தியம் இல்லை. ஏன்னா அது வந்து ரொம்ப அதிகமான குளிர்நிலை தேவைப்படக்கூடிய ஒரு பயிர். காஷ்மீர் மாதிரியான பகுதிகளில் தான் அந்த பர்டிகுலர் டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருந்தால் மட்டும்தான் வந்து அது காய்க்கும். அதே மாதிரி வந்து வழி ஓரங்களில் வந்து எட்ஜ் மாதிரி பண்ணுறதுக்கு வந்து ஒரு சிறந்த பயிராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப் பண்ணுறீங்க, செடிகள் அழகான செடிகள் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வீட்டுக்கு தேவையான பயிர்களையும் நீங்கள் அழகு செடிகளாக கன்சிடர் பண்ணி வைக்கலாம். ரெண்டு வகையிலையும் அது நமக்கு நன்மையை கொடுக்கும். நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய பயிர்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக கீரைகள் தான். ஏன்னா ICMR சொல்லுவாங்க, Indian Council of Medical Research. அவங்க வந்து சரிவிகித உணவு அதை எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா 300 கிராம் தினசரி நாம் வந்து காய்கறிகள் சாப்பிட வேண்டியிருக்கும், உணவு சேர்த்துக்க வேண்டியிருக்கும் ஒவ்வொரு தனி மனுஷனும். அப்படி இருக்கும்போது 300 கிராமில் 120 கிராம் கீரைகள் மட்டும் இருக்கணும். மற்ற இன்னொரு 100 கிராம் வந்து மற்ற காய்கறிகளும் 80 கிராம் கிழங்கு வகைகளும் சாப்பிடணுன்றது தான் வந்து பேலன்ஸ் டயட். அப்படி இருக்கும்போது அந்த 120 கிராம் கீரைகள் நம்ம டெய்லி சேர்த்துக்கிறோமானாலே நிறைய பேர் சேர்த்துக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது கீரைகள் எப்படி பார்த்து வாங்குறோம்? அதில் எந்த துளைகள் கூட இல்லாமல் ரொம்ப க்ரீனாக இருக்க மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினச்சி தான் விருப்பப்பட்டு வாங்குறோம். கீரைகளோட வாழ்நாள் 25 நாள்லேருந்து 30 நாள் மட்டும்தான். அந்த மாதிரியான கீரைகளை வாங்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பச்சையாக ஓட்டைகள் இல்லாத இலைகள் துளைகள் இல்லாத கீரைகளாக பார்த்து வாங்கும்போது அதில் வந்து பூச்சிக்கொல்லிகளோட தாக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு பூச்சி மருந்து தெளிச்சோன்னா 15 நாள் கழித்து தான் அந்த பயிரை அறுவடை பண்ணணும். இல்லாட்டி அதோட பூச்சி மருந்தோட தாக்கம் அதில் இருக்கும். 25 நாள் வாழ்நாள் கொண்ட இந்த கீரைகளில் வந்து அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கீரைகளை நாமளே வளர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா தினசரி நம்ம கீரைகளை சேர்த்துக்கணும். அப்படிப்பட்ட கீரைகளை நாமளே வளர்த்துக்கிறது தான் வந்து நமக்கு சேஃபான விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப எளிதான பயிர், 25 நாள் பயிர். அதனால் நாமளே அதை வளர்த்து நமக்கு பயன்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதன் முதலாக நம்ம வந்து வளர்ப்பு ஊடகம் சரியாக இருந்ததுன்னா ஊட்டச்சத்து மேலாண்மைன்றது ரொம்ப எளிது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். பூச்சி வந்து இந்த மாவு பூச்சி, மீலி பக் சொல்லுவாங்க. இது வந்து எல்லா பயிர்களையும் பாதிக்கக்கூடியது. செம்பருத்தி எல்லா பயிர்களையும் வருது. இதை நீங்கள் தடுக்கிறதுக்கு வந்து நிறைய வழிமுறைகள் இருக்குது. இயற்கை வழி வேளாண்மையில் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, வந்த அப்புறம் பாதிப்பு வந்த அப்புறமா சரி பண்ணணுன்றது வந்து கஷ்டம். வராமல் இருக்கிறதுக்கான வழிமுறைகளை செய்கிறது ரொம்ப சரியாக இருக்கும். எடுத்துக்காட்டால் 1-2 பூச்சிகள் புழுக்கள் நீங்கள் உங்கள் பயிர்களை பார்க்கும்போதே வந்து ஒரு க்ளவுஸ் போட்டோ இல்லை சும்மாவோ கைகளால் எடுத்து போடுறதே போதும். ஏன்னா 1-2 பூச்சிகள் இருக்கிறது விட்டிங்கன்னா அது வந்து பெருகி இன்னும் 20 30 ஆகும், 100 ஆகும், உங்கள் மொத்த பயிரும் டேமேஜ் ஆகிடும். அதான் கொஞ்சம் ஆரம்பத்திலேயே வந்து பார்த்து நீங்கள் எடுத்து போடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை வந்து நீம் கெர்னல் எக்ஸ்ட்ராக்ட் இல்லாட்டி வேப்ப எண்ணெய் சாறு இல்லை வேப்பங்கொட்டை சாறு சொல்லுவாங்க, அதை நீங்கள் வந்து தெளிக்கலாம். அதை தெளித்தாலும் வந்து பூச்சி நோய்கள் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு இலைகள் கிடைச்சாலும் சரி அந்த இலைகளை வந்து நீங்கள் 3 வகையான சாறு எடுக்கிறது 3 வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து என்னென்னா கவ் யூரின். நீங்கள் வந்து மாட்டு கோமியம் கிடைச்சதுன்னா அதில் வந்து அந்த இலைகளை ஊற போட்டு 15 நாள் கழிச்சு 20 ml எடுத்து 1 லிட்டரில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். வேப்ப இலையாக இருக்கலாம், புங்கம் இலையாக இருக்கலாம், சீத்தாப்பழ இலையாக இருக்கலாம், எருக்கு இலையாக இருக்கலாம், நொச்சி இலையாக இருக்கலாம். எந்த இலை உங்கள் பக்கத்தில் கிடைக்கும் அதை பயன்படுத்திக்கலாம். இதை நீங்கள் மாட்டு கோமியத்தில் ஊற வச்சு 15 நாள் கழிச்சு எடுத்து 1 லிட்டருக்கு 10லேருந்து 20 ml வரைக்கும் நீங்கள் கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். அது மட்டும் இல்லை, அந்த இலைகளை அரைச்சி அதுலேருந்து சாறு எடுத்து அதையும் வந்து ஒரு 10 ml 1 லிட்டருக்கு போட்டு அப்படியும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் இந்த பொட்டானிக்கல் எக்ஸ்ட்ராக்ட் சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி பூச்சிகள் வராமல் பார்த்துக்க முடியும். அது இல்லாமல் கொஞ்சம் பெரிய அளவில் தோட்டம் இருக்குன்னா நீங்கள் வந்து லைட் ட்ராப் வைக்கலாம். அப்புறம் லைட் ட்ராப்னா ஒரு லைட்டை வச்சு கீழே வந்து தண்ணியும் கொஞ்சம் கெரோசினும் கலந்து வச்சிங்கன்னா, மண்ணெண்ணெய் கலந்து வச்சிங்கன்னா முட்டையிடக்கூடிய பெரிய அந்து பூச்சிகள் வந்து உட்காரும், அட்ராக்ட் ஆகி லைட்டுக்கு வந்து விழுந்து செத்துரும். வெட்டிசீலியம் லக்கானே சொல்லுவாங்க, வெட்டிசீலியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் வாங்கி அப்பப்போ பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரி. அந்த நுண்ணுயிரி இந்த மாவு பூச்சிகள் எங்கே இருந்தாலும் தேடி போய் அழிக்கக்கூடியது. அது எங்கே இருந்தாலும் அதுக்கு தான் சாப்பாடு. அதனால இந்த நுண்ணுயிரிகள் போயிட்டு அந்த பூச்சிகளை உட்காந்து சாப்பிட்டு அழிச்சிடும். அதை நீங்கள் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஈஸியாக கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு எளிதான வழிமுறை அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து அது லிக்விட் ஃபார்முலேஷன் இருந்ததுன்னா 1 லிட்டருக்கு 2 ml போதும். அதே பவுடராக இருந்ததுன்னா அதில் வந்து எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். அதனால வந்து 5 கிராம் வரைக்கும் 1 லிட்டருக்கு போட்டுட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஊட்டச்சத்து மேலாண்மைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம சரியான வளர்ப்பு ஊடகம் பயன்படுத்துனீங்கன்னா 50% ஊட்டச்சத்துக்கள் அதன் மூலமாகவே போயிடும். அதுக்கு என்ன சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா, மண்புழு உரம் நீங்கள் அதில் கலந்துருக்கீங்க, அது கூட வேப்ப புண்ணாக்கு கலந்துருக்கீங்க, உயிர் உரங்கள் கலந்துருக்கீங்க. இதுவே ஆல்மோஸ்ட் அதுக்கு தேவைக்கான நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாத்தையுமே கொடுத்துரும். அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ், தழை, மணி, சாம்பல் சத்துக்கள் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நுண்ணூட்டச்சத்துக்களையும் வந்து இதுவே கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் வாரத்துக்கு ஒரு முறை ஒரு கை அளவுக்கு வந்து நுண்ணுயிர்கள், அதாவது பயோ ஃபெர்டிலைசர் சொன்ன மாதிரி இந்த தொழு உரத்தையும் கலந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு தொட்டிக்கும் ஒரு ஒரு கையளவு 15 நாளுக்கு ஒரு முறை கொடுத்தா கூட போதும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்க முடிஞ்சதுன்னா இன்னும் நல்லது. அது வந்து நீங்கள் அதில் ஹாஃப் the quantum பாதி எடுத்துட்டு கொடுத்தா கூட பரவாயில்ல. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டே இருக்கீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அதுவே போதும். அது மட்டும் இல்லை, நிறைய வந்து ப்ரிப்பரேஷன்ஸ், ஆன் ஃபார்ம் ப்ரிப்பரேஷன் சொல்லுவாங்க. அவங்கவுங்க பயன்படுத்திக்கிற மாதிரி சில உரங்களை நீங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம். எடுத்துக்காட்டாக வந்து பஞ்சகாவியா, மீனமிலம், அது மட்டும் இல்லை இது மாதிரி நிறைய ஒரு 10க்கு மேற்பட்ட தசகாவியா, நவகாவியா, அது மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாமே வந்து என்னென்ன ரேஷியோவில் என்னென்ன போடணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி அதை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சர்டிஃபைடு ஆர்கானிக் இன்புட்ஸ் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இயற்கை வழியில் நீங்கள் விவசாயம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு காம்பினேஷன், அதாவது நீங்கள் ஏதாவது ஒன்று தெளித்தோம், பூச்சி வந்த அப்புறம் தெளிச்சோன்றது இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் என்ன எப்படி பண்ணணும்னு ஒரு ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை மேற்கொள்ளணும். அதாவது விதைக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த விதைகளை வந்து நேர்த்தி செஞ்சு தான் விதைக்கணும்.
சரிங்க சார்.
அப்படி விதைக்க முடியல, நேர்த்தி செய்ய முடியல, விதைகளை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நாற்றுக்களை நடும்போதாவது ட்ரைகோடெர்மா அண்ட் சூடோமோனாஸ் அந்த ரெண்டு நுண்ணுயிர்களை பயன்படுத்தி விதைகளை அதில் நனைச்சி நட்டிங்கன்னா நோய்களோட தாக்கம் இல்லாமல் பார்த்துக்கலாம் நீங்கள் உங்கள் பயிர்களை.
சரிங்க சார். சார்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ சொன்ன அந்த இலைகளில் பூச்சிகள் வந்து பார்த்தீங்களா, பூச்சிகள் கிட்டேருந்து உங்கள் பயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து 4 வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது.
சரிங்க சரி. சரிங்க சார்.
பெவேரியா பெசியானா அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுவும் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியது தான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த பெவேரியா வாங்கினீங்கன்னா அதை நீங்கள் தெளிச்சிங்கன்னா புழுக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
சரி. சரிங்க சார்.
அடுத்ததாக வெட்டிசீலம் லக்கானி வந்து இலையில சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெட்டாரைசியம் அனிசோஃபிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுண்ணுயிரி இருக்குது.
சரிங்க சார்.
அது வந்து வேரில் வரக்கூடிய மண்ணில் வரக்கூடிய பூச்சிகளை வந்து அழகாக கட்டுப்படுத்தி கொடுத்துரும்.
சரி.
அனைத்து வகையான பூச்சிகளையும் கட்டுப்படுத்துறதுக்கு மெட்டாரைசியமும் ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெசிலியோமைசிஸ்னு சொல்லி ஒரு நுண்ணுயிரி இருக்குது.
சரி.
அது வந்து நூறு புழுக்கள் இருந்து உங்கள் பயிர்களை பாதுகாக்கிறதுக்கு உதவி பண்ணும்.
சரிங்க
அதே மாதிரி ட்ரைகோடர்மா வந்து மண் மூலமாக பரவக்கூடிய வாடல், வேரழுகல் அந்த மாதிரியான நோய்களிலிருந்து உங்கள் பயிர்களை பாதுகாக்கும்.
சரிங்க சார்.
இலைகள் வரக்கூடிய கருகல், இலைப்புள்ளி இந்த நோய்கள்லேருந்து உங்கள் பயிர்களை பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் என்று சொல்லக்கூடிய நுண்ணுயிரியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
சரி.
அது மட்டும் இல்லாமல் விளக்குப்பொறி, மஞ்சள் வண்ண ஒட்டுமட்டை, ஃபெரமோன் ட்ராப்ஸ், அதாவது உங்கள் காய்கள்லாம் புழுக்கள் துளைகள் போட்டு சாப்பிட்றது இல்லை, அந்த காய் துளைப்பான்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பழ துளைப்பான், காய் துளைப்பான், தண்டு துளைப்பான், இதுக்கெல்லாம் வந்து ஃபெரமோன் ட்ராப்ஸ் சொல்லுவாங்க, இனக்கவர்ச்சி பொறிகள், அதை பயன்படுத்தலாம்.
சரிங்க சார்.
அதை வாங்க முடியாத பட்சத்தில் வந்து 1 லிட்டர் பாட்டிலில் ஒரு அரை அளவுக்கு வந்து தண்ணியை வச்சுட்டு அது கூட வந்து ஒரு ஃபிஷ் மீல், அதாவது ஒரு கருவாட்டு துண்டு உள்ளே போட்டிங்கன்னா அந்த துளை போட்டு உண்ணக்கூடிய, அதாவது தண்டுலையும் சரி பழங்கள்லையும் சரி துளை போட்டு சாப்பிட்டு டேமேஜ் பண்ணுது பார்த்தீங்களா, அந்த பூச்சிகள் கிட்டேருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அந்த பூச்சிகள்லாம் வந்து அந்த பாட்டிலுக்குள்ளே விழுந்து செத்துரும். அதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த சின்ன சின்ன பீஸ் மட்டும் கருவாட்டு துண்டு மட்டும் போட்டுட்டு இருந்தீங்கன்னா போதும், நீங்கள் பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்திக்க முடியும். இது மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதோட ஷோல்டர் ஏரியா இருக்குல்ல, அங்கே மட்டும் வந்து 4-5 துளைகள் போட்டிங்கன்னா அந்த துளைகள் வழியாக பூச்சிகள் உள்ள விழுந்து செத்துரும். பாதி அளவுக்கு தண்ணி வைக்கணும், ஒரு சின்ன பீஸ் வந்து கருவாடு போடணும், அந்த ஸ்மெல்லுக்கு பூச்சிகள் அட்ராக்ட் பண்ணப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டி பிளான்டிங் சொல்லுவாங்க விவசாயிகள் பண்ணுறது. அது வந்து என்னன்னா உங்களுடைய மரத்தோட பிரான்ச்சஸ் கிளைகளை வந்து கட் பண்ணிடுவாங்க.
ஓகே.
எந்தெந்த கிளைகளில் வந்து அதிகமான காய்கள் வருமோ அந்த கிளைகளை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, தேவையில்லாத பிரான்ச்சஸை வைக்க மாட்டாங்க.
ஓ!
அந்த மாதிரி நீங்கள் மாடிகள்லையும் வந்து பெரிய மரமாக இல்லாமல் சின்ன மரமாக காய்க்கக்கூடிய கிளைகளை மட்டும் அலோவ் பண்ணி நீங்கள் வளர்க்க முடியும்.
ஓகே. ஓகே.
பூத்து காய்க்கக்கூடிய பயிர்கள் எதையுமே வந்து நிழலில் வளர்க்க முடியாது சார், இப்போ இண்டோர் கார்டனில் வைக்க முடியாது. அந்த வகையில் வந்து இலைகளை தரக்கூடிய பயிர்கள் எல்லாத்தையும் வளர்க்கலாம். கீரைகள் வளர்க்கலாம், புதினா வளர்க்கலாம் சார். புதினா வந்து ஒரு உகந்த பயிர், நீங்கள் வளர்த்துக்கலாம், வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். அது இல்லாமல் வந்து வல்லாரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வளர்க்க முடியும். அது இல்லாமல் இண்டோர் பிளான்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேம்பு மாதிரியான பிளான்ட்ஸ் வச்சுக்கலாம் உள்ள. இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வச்சிருந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வெளியில் எடுத்து சூரிய ஒளி படுற மாதிரி வச்சிருந்து திரும்ப ரொட்டேட் பண்ணிக்கணும். வீட்டுக்குள்ளே 10 செடி வைக்க போறீங்கன்னா 5 செடி உள்ளவும் 5 செடி வெளியிலே இருக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டுத்தையும் மாற்றி வச்சுக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைஃபன் பாக்கியா, மராண்டா, அருண்டானஸ், இது மாதிரி நிறைய இண்டோர் பிளான்ட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஃபைக்கஸ் ஸ்பீஷிஸ் நிறைய இருக்குது. இது மாதிரி எந்த பிளான்ட் உங்களுக்கு பிடிச்ச செடிகளாக இருந்து நீங்கள் நர்சரியில் வாங்கிட்டு வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். உள்ளே வைக்கிற அதே கால அளவுக்கு வந்து வெளியிலையும் நீங்கள் சூரிய ஒளியிலையும் வச்சிங்கன்னா தான் அந்த பயிர்கள் நல்லாயிருக்கும். இல்லை ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து அந்த பயிர்கள் வந்து தன்னுடைய நிலையை இழந்து வாடி போன மாதிரி இருக்கும். விதைகள் வந்து நீங்கள் உரம் பூச்சி மருந்து கிடைக்கக்கூடிய எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். சின்ன சின்ன வீட்டு தோட்டத்துக்கான விதைகளும் நிறைய கிடைக்குது. 1-2 வகை இல்லை சார், நீங்கள் நூற்றுக்கணக்கான வகையான பூக்களும் காய்கறிகளும் பழங்கள் எல்லாமே கிடைக்குது. நான் ஒரு வாரத்தில் 30 நிமிஷமாவது என்னால் அலோகேட் பண்ண முடியும், டைம் கொடுக்க முடியுன்றவங்க மட்டும் வந்து இதை பண்ணலாம். நிறைய பேர் வந்து ஒரு ஆர்வ மிகுதியில் வந்து நிறைய பண்ணுறேன்னு சொல்லி செலவு பண்ணி தோட்டத்தை ஆரம்பிச்சிடறாங்க. 2 மாதத்துக்கு அப்புறம் அந்த போட்ட பைசா தான் வேஸ்ட் ஆகுது. அது மாதிரி பண்ணாதீங்க. என்னால் வந்து டைம் கொடுக்க முடியும், ஒரு நாளைக்கு 5 நிமிஷம், வாரத்தில் ஒரு அரை மணி நேரம், சனி ஞாயிறில் ஒரு 20-30 நிமிஷம் கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக தோட்டத்தை நீங்களும் வச்சுக்க முடியும், நல்லா பராமரிக்க முடியும், அதுலேருந்து நிறைய பலன்களை பெற முடியும். உங்கள் குழந்தைகளுக்கு வந்து நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்றது ஒரு கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கற்றுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து ஒரு சின்ன அக்ரி ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்கும் அதுக்கும் வந்து ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் அது.
என்ன மறிக்கொழுந்து, மாடித்தோட்டம் அமைப்பதற்கான ஆலோசனைகளை சென்னை வேளாண் வணிகம் மற்றும் விற்பனைத்துறை வேளாண் அலுவலர் எஸ். வேழவேந்தன் அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
எல்லா விவரமும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன்.
மாடியில நமக்கு தான் வசதியும் இருக்கே. இவங்க சொன்ன முறையில நாமளும் சிறுசா ஒரு தோட்டம் போட்டா நல்லது தானே?
ஆமா புள்ள, எனக்கும் இந்த யோசனை ரொம்ப நாளா இருந்துச்சு. ஆனா அதுக்கான வழி தான் தெரியாம இருந்தது.
அந்த வழியத்தான் இவர் அருமையா சொல்லிப்புட்டாரே.
கூடிய சீக்கிரமே எங்க மாடியிலயும் இவர் சொன்ன முறைகளை கடைபிடிச்சு அழகான மாடி தோட்டத்தை அமைச்சிடுறேன்.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பயிர் இல்லம்.
பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
அடுத்ததா வேளாண் செய்திகள்ல பயறு வகை பயிர்களில் விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். பயறு வகைகள் நமது அன்றாட உணவில் பெரும் பங்கு வகிக்கின்றன. மேலும் பயறு வகை பயிர்கள் நமக்கு உணவுப் பொருளாக மட்டுமன்றி கால்நடைகளுக்கு சிறந்த தீவனமாகவும் பசுந்தாழ் உரமாகவும் மண் அரிமானத்தை தடுக்கும் போர்வையாகவும் மண் வளத்தை பாதுகாக்கவும் பயன்படுகின்றன. சிறு விவசாயிகளாலும் வளமற்ற மானாவாரியிலும் பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றது. ஆனால் தானிய பயிர்களை விட பயறு வகைகளில் கிடைக்கும் லாபம் அதிகமாகும். மேலும் இப்பயிர்கள் குறைந்த நீர் தேவையுடன் குறுகிய காலத்தில் வளர்ந்து அதிக லாபம் பெற்றுத்தரக்கூடிய பயிர்களாகும். தமிழ்நாட்டில் பயறு வகை பயிர்கள் சுமார் 7.87 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. இவற்றில் உளுந்து மற்றும் பச்சை பயிறு முறையே சுமார் 3.97 லட்சம், 1.66 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவிலும், துவரை 0.44 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவிலும் பயிரிடப்படுகிறது. வேளாண் உற்பத்தியில் தரமான விதைகளை பயன்படுத்துவதால் சுமார் 15 முதல் 20% வரை உற்பத்தியை அதிகரிக்க முடியும். பயறு வகை பயிர்களில் உயர் விளைச்சல் பெற சரியான விதை உற்பத்தி முறைகளையும் தொழில்நுட்பங்களையும் கடைபிடித்து விதைகளை உற்பத்தி செய்வதன் மூலம் பயறு வகை பயிர்களின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யலாம். பயறு வகை பயிர்களில் விதை உற்பத்திக்காக தேர்ந்தெடுத்த நிலத்தில் அதற்கு முந்தைய பயிர் வேறு ரகமாகவோ அல்லது சான்று பெறாத அதே ரகமாகவோ இருக்கக்கூடாது. ஏனெனில் நிலத்தில் தங்கியுள்ள விதைகள் இப்பருவத்தின் போது தான் தோன்றி பயிர்களாக முளைத்து கலவன்களாக தோன்றும். வேர் அழுகல் நோய் இல்லாத நிலமாக இருத்தல் அவசியம். நல்ல வடிகாலுள்ள செம்மண் மற்றும் வண்டல் மண் நிலம் நல்ல திரட்சியான விதைகளை தரும். பயறு வகைகளின் விதை உற்பத்திக்கு நிலத்தை நன்றாக உழுது பண்படுத்த வேண்டும். இதற்கு முதலில் மண்ணின் கடினத்தன்மையை நீக்கி நிலத்தை மேம்படுத்த வேண்டும். இதற்கு 12.5 டன் தொழு உரம் அல்லது 12.5 டன் மக்கிய தென்னை நார் கழிவு இட வேண்டும். துவரை பயிரில் அயல் மகரந்த சேர்க்கை அதிக அளவில் நடைபெறும். உளுந்து மற்றும் பச்சை பயறு தன் மகரந்த சேர்க்கை பண்பு கொண்டனவாகும். எனவே இனக்கலப்பை தவிர்க்க விதை பயிர்களை சான்று பெறாத அதே ரகம் மற்றும் வேறு ரகத்திடமிருந்து சற்று விலக்கி வைத்திருக்க வேண்டும். எனவே துவரை, உளுந்து, பச்சை பயிறு, தட்டை பயிறு ஆகியவற்றுக்கு முறையே 10 மீட்டர் மற்றும் 5 மீட்டர் என்ற அளவில் பயிர் விலகு தூரம் இருக்க வேண்டும். விதைப்பிற்கு ஆடி மற்றும் மாசிப்பட்டம் மிகவும் ஏற்றது.
விதைகள் முதிர்ச்சி அடையும் போது அதிக மழையோ வெயிலோ இல்லாமல் இருப்பது அவசியம். விதை உற்பத்திக்கு சான்று பெற்ற விதைகளையே பயன்படுத்த வேண்டும். ஆதார விதை பயிருக்கு வல்லுநர் விதைகளையும் சான்று விதை பயிருக்கு ஆதார விதைகளையும் பயன்படுத்த வேண்டும். துவரை, உளுந்து, பச்சை பயறு போன்ற வகைகளுக்கு ஓர் ஏக்கருக்கு சராசரியாக 20 கிலோ விதை தேவைப்படும். விதைப்பதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்பு பூஞ்சான கொல்லியான கார்பன்டசிம் அல்லது உயிர் பூஞ்சான கொல்லியான சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு தேவையான பூஞ்சான விதை நேர்த்தி செய்த விதைகளை 3 பாக்கெட் ரைசோபியம் நுண்ணுயிர் உரத்துடன் 500 மில்லி லிட்டர் ஆற வைத்த அரிசி கஞ்சியுடன் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். ரைசோபியத்துடன் 3 பாக்கெட் பாஸ்போ பாக்டீரியா நுண்ணுயிர் உரத்தினை கலந்தும் விதை நேர்த்தி செய்யலாம். இதனால் மண்ணில் உள்ள மணிச்சத்தை பயிர்கள் கிரகித்துக் கொள்ளும். நுண்ணூட்ட உரங்களான துத்தநாகம், மாலிப்டினம் மற்றும் கோபால்ட் ஆகியவற்றை முறையே 4, 1.5 கிராம் என்ற அளவில் 1 கிலோ விதையுடன் கலந்து விதை நேர்த்தி செய்யலாம். விதை நேர்த்தி செய்யாவிட்டால் 10 பாக்கெட் ரைசோபியம் ஹெக்டருக்கு 2 கிலோ வீதம் மற்றும் 10 பாக்கெட் பாஸ்போ பாக்டீரியா ஆகியவற்றுடன் 25 கிலோ தொழு உரம் மற்றும் 25 கிலோ மணலுடன் கலந்து விதைப்பதற்கு முன்னால் நிலத்தில் இட வேண்டும். உளுந்து மற்றும் பச்சை பயிறு விதைக்க வரிசைக்கு வரிசை 45 சென்டிமீட்டர் இடைவெளியும் செடிக்கு செடி 10 சென்டிமீட்டர் இடைவெளியும் இருக்க வேண்டும். இரவையில் விதை உற்பத்தி செய்ய பாத்தி அல்லது பார் சால் முறையிலும் விதைப்பு செய்ய வேண்டும். பார் சால் முறையில் 2 அடி பார் அல்லது அதன் இரு புறங்களிலும் விதைகளை ஊன்றினால் நீரை சிக்கனமாக பயன்படுத்த முடியும். கடைசி உழவின் போது ஹெக்டருக்கு 5 டன் தொழு உரம் இடுவது சாலச் சிறந்தது. ரசாயன உரங்கள் இடும் முன் மண் பரிசோதனை செய்து அதற்கேற்ப உரமிடல் வேண்டும். அல்லது தழைமணி மற்றும் சாம்பல் சத்துக்கள் ஹெக்டருக்கு முறையே 25, 50, 25 கிலோ என்ற விகிதத்திலும் யூரியா, சூப்பர் பாஸ்பேட் மற்றும் பொட்டாஷ் ஹெக்டருக்கு 55, 313, 42 கிலோ என்ற அளவிலும் தெளிக்கலாம். மணிச்சத்தை சூப்பர் பாஸ்பேட் உரம் மூலம் இடவில்லை எனில் ஜிப்சம் மூலமாக கந்தகத்தை இட வேண்டும். இரவை பயிர்களுக்கு தற்போது ஹெக்டருக்கு 25 கிலோ துத்தநாக சல்பேட்டும் பரிந்துரை செய்யப்படுகிறது. விதை விதைக்கும் தருவாயில் அனைத்து உரங்களையும் அடியுரமாக இட வேண்டும். மேலும் நுண்ணூட்ட உரக்கலவையை ஓர் ஹெக்டருக்கு 5 கிலோ என்ற அளவில் இட வேண்டும். உளுந்து, பச்சை பயறு சாகுபடியில் களைகளால் பெருமளவில் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. ஒருங்கிணைந்த முறைகளில் களைகளை கட்டுப்படுத்த வேண்டும். விதைத்த மூன்றாம் நாள் பெண்டிமெத்தலின் களைக்கொல்லியை ஹெக்டருக்கு 3.3 லிட்டர் என்ற அளவில் 500 லிட்டர் தண்ணீரில் கலந்து கைத்தளிப்பான் கொண்டு தெளிக்க வேண்டும். மேலும் 20 முதல் 25ஆம் நாளில் ஒரு கைக்களை எடுத்து களைகளை கட்டுப்படுத்தலாம். களை முளைத்த பின் அகன்ற இலை களைகளை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு ஹிமாசித்தஃபயர் 500 மில்லி லிட்டர் மற்றும் புல்வகை களைகளை கட்டுப்படுத்த குயிலோபாப் ஈத்தைல் 1 லிட்டர் களைக்கொல்லியை 500 லிட்டர் தண்ணீரில் கலந்து விதைத்த 15 முதல் 18வது நாளில் தெளித்து களைகளை கட்டுப்படுத்த வேண்டும். களைக்கொல்லி தெளிக்கவில்லையெனில் விதைத்த 15ஆம் நாளில் முதல் கைக்களையும் 30வது நாளில் இரண்டாம் கைக்களையும் எடுத்தல் அவசியம். பயறு வகை பயிர்களுக்கு பூக்கும் பருவம் மற்றும் காய் வளர்ச்சி பருவங்களில் தண்ணீர் மிக அவசியம். விதைத்த அன்றும் விதைத்த மூன்றாம் நாள் உயிர் தண்ணீரும் பாய்ச்சுதல் அவசியம். பின்னர் மண்ணின் தன்மை மற்றும் நிலவும் காலநிலைக்கேற்ப 7 முதல் 10 நாட்களுக்கு ஒருமுறை நீர் பாய்ச்ச வேண்டும். பயறு வகை பயிர்களில் இலைவழி உரமிடல் ஒரு முக்கிய தொழில்நுட்பமாகும். இதனால் பூக்கள் உதிர்வது குறைகிறது. அதிகம் காய்கள் பிடித்து விளைச்சல் அதிகரிப்பதற்கு வழிவகுக்கிறது. பூக்கும் பருவம் மற்றும் காய்கள் பிடிக்கும் பருவம் என இருமுறை DAP கரைசல் அல்லது ஒருமுறை TNAU பயறு அதிசயம் தெளித்து உயிர் விளைச்சல் பெறலாம். ஓர் ஹெக்டருக்கு DAP கரைசல் தயாரிப்பதற்கு 4 கிலோ DAP உரத்தை 10 லிட்டர் தண்ணீரில் 12 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்னர் மறுநாள் தெளிக்கும்போது தெளிந்த கரைசலை ஏக்கருக்கு 200 லிட்டர் தண்ணீருடன் கலந்து கைத்தெளிப்பான் மூலம் செடிகள் நன்கு நனையுமாறு தெளிக்க வேண்டும். TNAU பயறு வண்டர் என்பது பயறு வகை பயிர்களுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்து மற்றும் பயிர் ஊக்கிகள் கலந்த கலவையாகும். இதை ஹெக்டருக்கு 2.25 கிலோ என்ற அளவில் 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து பூக்கும் தருணத்தில் ஒரு முறை தெளித்தால் போதுமானது. இலைவழி தெளிப்பினை காலை அல்லது மாலை வேளைகளில் மேற்கொள்ள வேண்டும். நல்ல நீரை பயன்படுத்தி கைத்தெளிப்பானை கொண்டு தெளிக்க வேண்டும். பூச்சி மற்றும் நோய்க்கொல்லிகளுடன் கலந்து தெளிப்பதை தவிர்க்கவும். பூக்கள் உதிர்வதை தடுக்க 50% பூ பூக்கும்போது லிட்டருக்கு 4 மில்லி லிட்டர் என்ற அளவில் பிளானோபிக்ஸ் தெளிக்க வேண்டும். மீண்டும் 15 நாட்கள் கழித்து ஒரு முறை தெளிக்க வேண்டும். பிற ரகங்கள் விதை பயிரில் கலப்பதை கலவன் என்கிறோம். கலவன்கள் விதைப்பயிரின் இன தூய்மையை பாதித்துவிடும். விதைப்பயிரில் கலவன்களை எந்தெந்த பருவங்களில் கண்டிப்பாக நீக்க வேண்டும்? பூக்கும் பருவத்திற்கு முன்னர் விதைப்பயிரில் செடியின் உயரத்தை கொண்டு உயரமான செடிகள் மற்றும் குட்டையான செடிகள், தண்டின் நிறம் வேறுபாடான செடிகள், பூக்கும் காலத்திற்கு முன்பே பூக்கும் செடிகள் ஆகியவற்றை நீக்க வேண்டும். பூக்கும்போது பூவின் நிறம் மற்றும் அவற்றின் அளவை கொண்டு கலவன்களை அகற்ற வேண்டும். மேலும் பூக்காத செடிகள் மற்றும் மலட்டு தேமல் நோய் கொண்ட செடிகளை நீக்க வேண்டும். காய்களின் நிறம், அகலம், நீளம் மற்றும் காய்களின் மேல் உள்ள ரோமங்கள் ஆகியவற்றை கொண்டு கலவனை அகற்றலாம். தவிர அறுவடைக்கு முன்னர் செடியின் தன்மை, காய்களின் தன்மை கொண்டு கலவனை அகற்றலாம். இதனை அறுவடை செய்வது எவ்வாறு? பச்சை பயறு காய்கள் நன்கு முற்றிய பின் காய்களை மட்டும் பறித்து அறுவடை செய்யலாம். உளுந்து செடியை வேருடன் பிடுங்கி நன்கு காய வைத்து அடித்து தானியங்களை தனியாக பிரித்தெடுக்கலாம். காய்களிலிருந்து விதைகளை வளையும் மூங்கில் குச்சி கொண்டு அடித்தும் பயறு வகை காய்களிலிருந்து பிரித்தெடுக்கும் இயந்திரங்களின் மூலமாகவும் பிரித்தெடுக்கலாம். விதைகளை 8 முதல் 9% ஈரப்பதத்திற்கு உலர வைத்தல் வேண்டும். 7க்கு 7 சதுர கண் அளவு கொண்ட சல்லடை கொண்டு சலித்து நல்ல விதைகளை பிரித்தெடுக்க வேண்டும். நிறம் மாறிய விதைகளை பிரித்து அகற்றி விடுதல் வேண்டும். 1 கிலோ விதைக்கு 2 கிராம் என்ற அளவில் கார்பன்டசம் மருந்தினை 5 மில்லி லிட்டர் நீரில் கலந்த கலவை கொண்டு விதை நேர்த்தி செய்து பின் நிழலில் உலர்த்த வேண்டும். அல்லது விதை மற்றும் தானிய சேமிப்பு முறையாக விதைகளை ஊக்குவிக்கப்பட்ட களிமண், நொச்சி, அரப்பு இலைப்பொடிகள், பூச்சிக்காய் மற்றும் ஷியக்காய் பொடிகள் போன்ற ஏதாவது ஒன்றுடன் கலந்து சேமிக்கலாம். விதைகள் 8% ஈரப்பதத்தில் 50% கரியமில வாயுவினை கொண்டு 15 நாட்களுக்கு ஒரு முறை என 3 முறை விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதைகளின் ஈரப்பதத்தினை 8 முதல் 9% குறைத்து பின் குறுகிய கால சேமிப்பிற்காக சாக்கு அல்லது துணிப்பைகளில் 8 முதல் 9 மாதங்கள் சேமிக்கலாம். இடைக்கால சேமிப்பிற்காக உள் உறை கொண்ட சாக்கு பைகளில் 12 முதல் 15 மாதங்கள் வரை சேமிக்கலாம். நீண்ட கால சேமிப்பிற்காக 700 கன அடி கொண்ட சாக்கு பைகளில் சேமிக்கலாம். என்ன மறிக்கொழுந்து, பயறு வகை பயிர்களில் விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள் எம்புட்டு இருக்கு பாத்தியா?
எந்த ஒரு பயிருக்கும் விதை தானே முக்கியம். நாம விதைக்கிற விதை தரமா இருந்தாதானே முளைக்கிற பயிறு செழிப்பா இருக்கும். அத பத்தி தெளிவா சொல்லிப்புட்டாங்க.
விதை உற்பத்தியில இம்புட்டு தொழில்நுட்பங்கள் இருக்குன்னு இப்பதான் தெரியுது. அம்புட்டையும் மனசுல வச்சு தேவைப்படும் போது சரியா பயன்படுத்திக்கணும்.
சரியா சொன்ன செல்வி. நாம என்னதான் காலங்காலமா விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு வந்தாலும் நமக்கு தெரியாத பல விவரங்களும் இருக்கத்தானே செய்யுது. அதை இப்போ நாம நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். செல்வி, உன்னாலதான் நான் இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு தான் புள்ள நன்றியை சொல்லணும்.
கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் குறித்து தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் துறை இயக்குனர் சு. அமிர்தஜோதி அவர்கள் விடுக்கும் செய்தி.
அன்பார்ந்த கால்நடை விவசாயிகளே, கோமாரி நோய் என்பது இரட்டை குளம்பின கால்நடைகளை தாக்கி மாட்டினம், ஆட்டினம், பன்றி இனங்களில் கொப்புளங்களை ஏற்படுத்தும் நச்சுயிரி தொற்று நோயாகும். இந்நோய் பசுவினத்தை அதிகம் தாக்குகின்றது. நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் அதிக காய்ச்சல் ஏற்படும், அசை போடாது, வாயில் உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும், வாயின் உட்புறங்களிலும் நாக்கின் ஓரமும் பல் ஈறுகளிலும் சிறு கொப்புளங்கள் தென்படும். கால்களின் குளம்புகளுக்கிடையிலும் கொப்புளங்கள் உருவாகி பின்னர் புண்களாக மாறிவிடும். கறவை மாடுகளில் மடியிலும் மடிக்காம்புகளிலும் சிறு கொப்பளங்கள் ஏற்படும். பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் பாலினை குடிக்கும் கன்றுகள் இறந்துவிடும். இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும். பால் உற்பத்தி குறைந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். 2011ஆம் ஆண்டு முதல் கோமாரி நோய் தடுப்பூசி பணி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. 2020ஆம் ஆண்டு முதல் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கோமாரி நோய் தடுப்பூசி பணி முழு முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை 4 சுற்றுகள் கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த வருடம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 10ஆம் தேதி வரை தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் 5வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணி அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கொள்ளப்பட உள்ளது. மாநிலத்தில் தகுதியுள்ள 4 மாத வயதிற்கு மேற்பட்ட 90 லட்சம் பசு மற்றும் எருமை மாட்டினங்களுக்கு தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. மத்திய அரசின் அறிவுரைக்கிணங்க அனைத்து மாட்டினங்களுக்கும் காது வில்லைகள் போடப்பட்ட பின்னரே தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்படும். கால்நடை பராமரிப்பு துறையில் பணிபுரியும் களப்பணி அலுவலர்கள் கிராம சபை கூட்டங்களின் மூலம் செயல் திட்டத்தை விளக்கி கூறுவார்கள். அதன்படி கோமாரி தடுப்பூசி பணி உங்கள் கிராமங்களில் இலவசமாக மேற்கொள்ளப்படும். ஆகவே கால்நடை விவசாய பெருமக்கள் கோமாரி தடுப்பூசினை உங்கள் மாட்டினங்களுக்கு தவறாது செலுத்தி கொடிய நோயான கோமாரி நோயிலிருந்து காத்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி வி. உஷா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.